அம்மா பேரு
ಮಾಡಿ ಕೊಡೆಲ್ಲ 2 ದಿನ ಇದ್ದು ಕೊಡೆಯಿಂದ ಡೈರೆಕ್ಟ್ ಇಲ್ಲಿ ಬಂದು ನೋಡ್ಬೇಕು ಈವೆಂಟ್ಗೆ.
கழுகு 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 படுற மேலே இருக்கு. இங்க இருக்கா? tiruchendur கோயிலோட ராஜகோபுரம். நாங்கள் வந்து கடலில் காலையில் எந்திரிச்சு கடலில் குளிக்கிறதுக்காக போகும்போது இந்த தரிசனத்தை பார்த்தோம். பார்த்திங்கன்னா கோபுரத்துக்கு மேலே கழுகு சுமார் வந்து ஒரு 2 மணி நேரம் அதே இடத்துலையே தான் சுற்றிட்டு இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ. சர்வேஸ் தள்ளி தணிக்கணும்.
கும்பவாச மண்டபத்திற்காக கொச்சி புறப்பட வேண்டிய விருப்பம் கிடையாது. பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய 1 ரூபாய் கட்டணம் வாங்கி அல்லது பொது தரிசனம் சென்று சாமி தரிசனம் செய்யுமாறு கூட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பட்டு மண்ணில் பட்டு என்ன பண்ணுறீங்க? ஈடு கட்டுறியா? போச்சுடா. சிவா நம்ம குளிச்சுட்டு வந்தனால வாங்க பை கடலில் குளிக்கலாம் வாங்க.
நீங்க எத்தனை மணிக்கு எழுந்துச்சீங்க?
ஏய் இருடி விழுந்துற போது. இங்க உட்காந்து நான் எடுக்கிறேன், பேக்ல மாட்டிக்கோங்க. டேய் இருடா, டேய் பிள்ளைங்களா இருங்க. இங்க உட்காந்துக்கோங்க ரிஷி, சர்வேஸ் இங்க உட்காந்துக்கோ.
போலாம் போலாம். வாங்க வாங்க வாங்க. தைரியம் அப்பதான் வரும்.
ஒரு மணி நேரம் கழிச்சு.
தங்கம் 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 தங்கம்ல வாங்க. கருப்பா தெரியுமே இருக்குது மூஞ்சி.
இப்படி இருங்க.
ஏய் வாங்கடா, டைம் ஆகுது. அப்படியே ஏ உக்காந்துட்டியா? அவ்வளோ தைரியமா? ஏ பாப்பா, இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதா இருந்தால் கடல்ல நின்றுட்டு நம்மள விளையாடுறத எடுக்கணும். திரும்பி நின்று சூப்பராக இருக்கும். காலை கட் பண்ணு.
நாங்க கடலுக்கு வந்திருக்கோம். திருச்செந்தூர் கடலுக்கு வந்திருக்கோம். நாங்க தண்ணி உள்ள போறோம்.
செமையா இருக்குல்ல? அப்பா, கடல் செம சூப்பரா இருக்கு. இங்க இருந்து இருக்கிறதுக்கு கோயில் பாருங்க அங்க.
எங்க அன்போட எல்லாம் வந்திருக்கோம். அவங்களாம் முன்னாடி குளிச்சுட்டு விளையாடிட்டு பின்னாடி நின்றுருக்காங்க. நாங்க உள்ளார வந்திருக்கோம். நான் வந்து இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இல்லைன்னா அங்கேயே நின்றுட்டு போயிடுவேன்.
அப்பா செமையா இருக்கு கடல். பார்த்தோன்னே கடல்ல மின்னு
போன் பத்திரம், போன் பத்திரம்.
போன். ஆமா, போன் பத்திரம், கடல்லையே வச்சுட்டு போலாம் போலாம்.
லேட் ஆயிடுச்சு.
சரி, நாங்கள் வரோம். முன்னே வந்தோம், கடல்ல விளையாண்டுட்டு இருந்தோம். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சரி ரூமுக்கு கிளம்புறோம். நாங்கள் வந்து அடுத்து கோயில் சாமி தரிசனம் பண்ணோம், ரெடி ஆகிட்டு வரணும். சரி, ஓகே, பாய்.
சாமியை தரிசனம் பண்ணி.
முருகர் எடுத்துகிட்டே வரோம். ஸோ இங்கேருந்து எடுத்தா எல்லாம் வா வா வா, அப்படியே திரும்புங்க.